தமிழ் வளர்ச்சித் துறையின் சார்பில் ஆட்சி மொழி சட்ட வார விழா விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தமிழ் ஆட்சி மொழி சட்டம் இயற்றப்பட்ட 27/12/1956 நாளினை நினைவு கூறும் வகையில் திருச்சி மாவட்ட தமிழ் வளர்ச்சித் துறையின் சார்பில் கல்லூரி மாணவ மாணவியர்கள் தமிழறிஞர்களுடன் இணைந்து ஆட்சி மொழி சட்ட வார விழா விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் திருச்சி காந்தி மார்க்கெட் காவல் நிலையம் அருகில் விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்து விழிப்புணர்வு வில்லைகளை வாகனங்களில் ஒட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். பேரணியில் 200க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு திருச்சி காந்தி சந்தை காவல் நிலையத்திலிருந்து தொடங்கி மேலரன் சாலை வழியாக சென்று தெப்பக்குளம் பிஷப் ஹீபர் மேல்நிலைப் பள்ளியில் இப்பேரணி நிறைவடைந்தது. விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்ட கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு பங்கேற்பு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் திருச்சி வருவாய் கோட்டாட்சியர் அருள், தமிழ் வளர்ச்சித்துறை துணை இயக்குநர் சித்ரா, அரசு அலுவலர்கள், தமிழறிஞர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.